பேசும் வார்த்தை நிஜம் ஆகிடுமோ?
நேசம் பாசம் நிறம் மாறிடுமோ?
1984ஆம் ஆண்டு வெளிவந்த குடும்பம் படத்தில் அறிமுகமானவர் தேவிஸ்ரீ. ரொம்ப அழகிய வட்டமுகம், உப்பி போன உடல் அமைப்பு, அழகிய கண்கள், சர்வ லட்சணமாக அனைத்தும் பொருந்தி இருந்தும் தமிழ் திரையுலகில் பெரிதளவில் பேசப்படாத நடிகையாக இருந்தார். வாங்க மாப்பிள்ளை வாங்க படத்தில் நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரேன் என்ற பாடலையே சொன்னால்தான் இந்த நடிகையை உடனே நினைவுக்கு வரும். அவர் தொடர்ந்து கரையை தொடாத அலைகள் படத்தில் கதாநாயகியாகவும் நடித்தார். சுமாரான படத்தில் பொருத்தமில்லாத ஹீரோவுடன் ஆடிப்பாடி பாட்டு மட்டும் சூப்பர் ஹிட் ஆகிவிட்டது. சூப்பர் ஹிட்டான பாடலில் நாம் இருக்கிறோம் என்ற திருப்தியுடன் தேவிஸ்ரீ இருந்துவிட்டார். பின்னாளில் இந்த என்னடி முனியம்மா பாடல் ஆக்ஷன் அர்ஜுன் நடித்த வாத்தியார் படத்தில் நடிகை சுஜா கவர்ச்சி ஆட்டத்தோடு ரீமிக்ஸ் செய்யப்பட்டு பிரபலமானது என்பதும் குறிப்பிடத்தக்கது. 1990இல் வெளியான ரஜினிகாந்த் நடித்த பணக்காரன் படத்தில் அபலை பெண்ணாக நடித்திருப்பார். மு.க. ஸ்டாலின் கதாநாயகியாக நடித்த குறிஞ்சிமலர் சீரியலில் மு.க. ஸ்டாலினுக்கு ஜோடியாக நடித்து பெரும் பாராட்டுகளை பெற்றார். தற்போது நடிகை தேவிஸ்ரீ சினிமாவில் நடித்த தடயம் கூட எங்கும் இல்லை. தற்போது அமெரிக்காவில் வசித்து வருகிறார்.